யாழ் பல்கலைக்கழகத்தில் கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு. கருப்பு ஜூலை தினத்தை மூடி மறைக்கும் தேசிய மக்கள் சக்தி, தியாகராஜா நிரோஷ் குற்றச்சாட்டு. நாட்டில் எங்கு தோண்டினாலும் எலும்புக்கூடுகள், ஸ்ரீதரன் எம்பி சபையில் பகிரங்கம். செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து இன்று 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். பிரேத்தி பத்மசூரசேனாவை பிரதம நீதியரசராக நியமிக்க அரசியல் அமைப்பு பேரவை அனுமதி. போரை முடிவுக்கு கொண்டு வர புடினை சந்தித்து பேச தயார், உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் கருப்பு ஜூலை நினைவுருவ படத்திற்கு மாணவர்களினால் அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை வாரத்தில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பான நினைவுரையும் இடம்பெற்றது. நினைவேந்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
இன்றைய தினம் கருப்பு ஜூலையில் இனக்கலவரத்தில் கொன்றொழிக்கப்பட்ட எங்களுடைய தமிழ் உறவுகளை நினைவேந்தி நாங்கள் இன்றைக்கு நினைவேந்தலை முன்னெடுக்கப் போகின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக கொல்லப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட எங்கள் உறவுகளை நாங்கள் உணர்வோடு நினைவேந்துவோம். ஒரு நிமிட அகவணக்கத்துடன்.
தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட படுகொலைகள் நடைபெற்றன என்ற உண்மையும் அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டுமென்ற கடப்பாட்டினையும் மூடி மறைக்கும் வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகின்றது என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட படுகொலைகள் நடைபெற்றன என்ற உண்மையும் அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற கட்டுப்பாட்டினையும் மூடி மறைக்கும் செயலாகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடிப்படையான JVPயின் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசலிச இளைஞர் சங்கம் சகோதரத்துவ நாளாக கருப்பு ஜூலை நிகழ்வுகளை மடைமாற்றம் செய்ய எத்தனிக்கின்றது. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் தமிழ் மக்கள் அடையாளப்படுத்தப்பட்டு தேடியளிக்கப்பட்ட கருப்பு ஜூலை நினைவுகளின் 42வது ஆண்டினை உணர்வுபூர்வமாக எமது இனம் அனுஷ்டிக்கின்றது. கடந்த 42 ஆண்டுகளுக்கு முன்பு குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் உள்ளிட்ட 54 அரசியல் கைதிகள் வெலிக்கடை சிறைச்சாலையில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டனர். தமிழர்களை வாக்காளர் பட்டியலுடன் தேடிச் சென்று 3000க்கும் மேற்பட்ட தமிழர்களை உயிருடன் தீயில் இட்டு இதர கொடூரங்களுக்குள்ளாக கொன்றளித்தனர். 1.5 லட்சம் பேர் வீடற்றவர் ஆயினர். இனப்படுகொலை 8,000 வீடுகளும் 5,000 வணிக நிறுவனங்களும் கொள்ளையிடப்பட்டன. இக்காலகட்டத்தில் 300 மில்லியன் டாலர்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இதனை பண்பாட்டு மனித உரிமைகள் ஆணையகம் தமிழருக்கு எதிரான திட்டமிட்ட இனப்படுகொலை என விவரித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. இவ்வினப்படுகொலையை அரச இயந்திரமே தகவமைத்து வெளிப்படுத்தியது என்பதற்கு சகல ஆதாரங்களும் உள்ளன. இவ்வாறான நாட்டில் இனப்படுகொலை நடைபெற்றமைக்கு பொறுப்பு குரல் எதையும் முன்வைக்காமல் அத்தேவையினை போர்த்தி மூடிவிடும் உத்தியுடன் இன்றைய அரசாங்கம் நிதானமாக செயற்படுகின்றது.
இனப்படுகொலைக்கு JVPயும் பொறுப்படையது. ஆதலால் அரசாங்கத்தின் மாணவர் அமைப்பான JVP தலைமை செயலகத்திற்குள்ளேயே இயங்கும் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசலிச இளைஞர் அமைப்பூடாக அரசு அனுசரணையுடன் இன்றைய நாளை சகோதரத்துவ நாள் பிரகடனப்படுத்தப்படுகின்றது. இதற்காக யாழில் அரச வளங்கள் ஈடுபடுத்தப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இது தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையினையும் அதற்கான பொறுப்பு குரலையும் திட்டமிட்டு மறைக்கின்ற இல்லாமாக்குகின்ற முயற்சியாகும். இதனை நாம் கண்டிக்கின்றோம். ராஜபக்சாக்களை ஒத்ததாக இன்றைய அரசாங்கம் மென்வலு அணுகுமுறையில் தமிழருக்கு எதிரான நடைமுறைகளை முன்னெடுப்பது என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். செம்மணிக்கு நீதி கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்துவதற்காக வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் சபை அமர்வு இன்று காலை 9 மணியளவில் தவிசாளர் கே. சுரேந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கருப்பு ஜூலை 23 நினைவை கூர்ந்து செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டவர்கள் கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்து மின்விளக்குகளை அணைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி உறுப்பினர்கள் நினைவேந்தினர். ஆளும் கட்சியான தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கையில் கருப்பு துணியை கட்டி சபைக்குள் பிரவேசித்தனர். இதன்போது செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை பலப்படுத்தும் விதமாக தவிசாளரால் முன்மொழிவு மேற்கொள்ளப்பட்டது. இதனை உறுப்பினர் கந்தன் பரஞ்சோதி வழிமொழிய சபை உறுப்பினர்களினால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள 2 மனித புதைகுழியில் இருந்து இன்றைய தினம் புதன்கிழமை 5 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காப்பு போன்ற வளையம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களில் 20 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 2 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என இந்நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் 18வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது 2 மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் புதன்கிழமை 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 27 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது இன்றைய தினத்துடன் 67 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 3 தினங்களில் 20 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சோமதேவா சட்டத்தின் வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்கேற்புடன் மேற்கொள்ளப்பட்டது. சகோதரத்துவ தினத்தினை முன்னிட்டு இன்று சோசலிசம் இளைஞர் சங்கத்தினர் யாழ் தேவி புகையிரதத்தில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தனர். கொழும்புக்கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து காலை பயணத்தை ஆரம்பித்து மத்திய யாழ் தேவி புகையிரதத்தில் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். குறித்த பயணத்தில் குருநாகல் புகையிரத நிலையம் மற்றும் அனுராதபுர புகையிரத நிலையம் ஆகியவற்றில் நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தவர்கள் யாழ்ப்பாண புகையிரத நிலைய நூலகத்திற்கு ஒரு தொகுதி நூல்களை வழங்கி வைத்தனர். குறித்த குழுவுடன் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இளைஞர் விவகார பரத அமைச்சர் ஏரங்க குணேசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்டோரும் வருகை தந்தனர். இந்த வருகையின் நினைவாக மரக்கன்று நாட்டி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலிருந்து டிம்பர் மண்டபம் நோக்கி நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டு அங்கு கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றன. நாளைய தினம் வியாழக்கிழமை எழுவை தீவுக்கு பயணிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அங்கு 200 பனங்கன்று நடுகை செய்யப்பட்டுள்ளதுடன் எழுவை தீவு பாடசாலைகளுக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகள் மற்றும் தீவின் இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களை வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நாட்டில் எங்கு தோண்டினாலும் எலும்புக்கூடுகள் காணப்படுவதாகவும் மனித புதைகுழி நாடாக மாறிவிட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அநுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு மண் குடிசையிலே இருந்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாளிகை வரை வந்தவர். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவிலே ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து அலறி வெள்ளை மாளிகையை எவ்வாறு அலங்கரித்தாரோ அதே வரலாற்றைத்தான் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அரவிந்த என்கிற JVPயினுடைய நாமத்தோடு இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர இயக்கத்தில் இருந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெறுமனே போக்குவரத்து புகையிரதங்களில் பலகாரம் அம்மா சுட்டு கொடுத்த பலகாரத்தை விற்று இந்த நாட்டினுடைய ஒரு சாதாரண பிரஜையாக வாழ்ந்து இன்று இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கிறார் என்றால், ஒரு ஏழை மகன், இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட ஒரு இனம், அடையாளமுள்ள ஒரு தேசிய இனம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உளப்பூர்வமாக ஜனரஞ்சகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருப்பார் என்று நான் கருதுகிறேன். அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நீங்களும் வியர்வையும் இரத்தமும் சிந்தி 56 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறீர்கள். ஆகவே வரலாறு யாரையும் காத்திருக்க வைப்பதில்லை. அதே போல தமிழர்கள் தாங்கள் சிந்திய இரத்தத்திற்கும் தங்களுடைய கண்ணீருக்கும் வரலாறு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை ஒரு புரட்சிவாதியான பேர் கொண்ட அரவிந்த என்ற அனுரகுமார திசாநாயக்கா எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே எங்க தோண்டினாலும் எலும்பு துண்டுகள் தான் வருகின்றன. அது சம்பூராக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், அல்லது செம்மணியாக இருக்கலாம், கொக்கு தொடுவாயாக இருக்கலாம். எந்த இடத்துல கை வைத்தாலும் எலும்புகள் தான் வருகின்றன. மனித படுகொலைகள் நடைபெற்ற மனித புதைகுழிகள் உள்ள நாடாக இலங்கை இருக்கிறது. செம்மணியிலே நேற்று வரை 80 உருவங்களுடைய மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அதற்கான நீதி விசாரணைக்கான ஒரு திறந்த கதவு திறக்கப்பட்டதாக தெரியவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாண மண்ணிலே 2003ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட 2000 ஆண்டு 2003ஆம் ஆண்டுகளில் அப்பொழுது இருந்த கலாநிதி தேவநேசன் நேசையா அவர்கள் தலைமையில் MCM Iqbal அவரை செயலாளராக கொண்டு Mister KM Camillus Fernando, Mrs Jessima Ismail இந்த 4 பேர் கொண்ட ஒரு குழு மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆதரவோடு ஒரு ரிப்போர்ட்டை காணாமல் ஆக்கப்பட்டதுக்கான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அறிக்கை கூட இந்த நாட்டிலே கவனத்திலே எடுக்கப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொன்ன அறிக்கையினுடைய விவரங்கள் கூட இதுவரை வெளியிலே வந்ததில்லை. அவர்கள் தங்களுடைய அறிக்கையை 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி இந்த நாட்டினுடைய தலைவரிடம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் எந்த தீர்வும் யாருக்கும் கிடைக்கவில்லை. நல்லிணக்க ஆணைக்குழுவினுடைய அறிக்கை கிடப்பிலே போயிருக்கிறது. ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை கிடப்பிலே போயிருக்கிறது. நாட்டிலே ஒரு தீர்வை பற்றி யோசிப்பதற்காக யாருமே சிந்தித்ததாக நான் இதுவரை அறியவில்லை. இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்த பொழுது JR Jayewardene அவர்களுடைய சூழ்ச்சியால் அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒரு நீதியான தீர்வை இந்த நாட்டிலே கொண்டு வருவதற்கான பாதையை திறக்கவில்லை. அதே போல 2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தார். யுத்தம் முடிந்த பொழுது அவர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மன்னனாக பார்க்கப்பட்டார், ஒரு யுத்தத்தை முடித்தவராக பார்க்கப்பட்டார். ஆனால் அவருக்கு கிடைத்த அந்த அருமையான வாய்ப்பு, அவருக்கு கிடைத்த அந்த யாருக்கும் கிடைக்காத இலங்கையிலே அவருக்கு கிடைத்த வாய்ப்பை அவர் தன்னுடைய இயலாமை காரணமாக அல்லது தன்னிடம் இருந்த இனவாதம் காரணமாக அவர் அதனை இல்லாமலே செய்தார். அதனால் இன்று அவரும் காணாமல் போய்கொண்டே இருக்கிறார்.
வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 1983ஆம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்தின் உந்தலுடன் குறிப்பாக கொழும்பு உட்பட வடக்கு கிழக்குக்கு வெளியே திட்டமிட்டு தமிழர்கள் வேட்டையாடப்பட்டனர் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ராணுவத்தினருக்கும் காவல்துறையினருக்கும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தனர். சில சாதாரண சிங்கள மக்கள் தங்களின் நண்பர்களாக பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்த அளவு தமிழ் மக்களை மறைத்து வைத்திருப்பதற்கு உதவியிருந்தார்கள். தற்போதைய அரசாங்கம் தங்களை சகல சந்தர்ப்பங்களிலும் இனவாதிகள் இல்லை என்று கூறி வருகின்றது. எனினும் வடக்கு கிழக்கு மக்கள் கருப்பு ஜூலை தினத்தை நினைவுகூரும் இன்றைய தினம் அரசாங்கம் தெற்கிலிருந்து இளைஞர் குழுக்களை வடக்கிற்கு அனுப்புகின்றது. அந்த நினைவுகூரலை முழுமையாக மாற்றியமைக்கும் வகையில் சகோதரத்துவம் என்ற பெயரில் அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றது.
JVP அரசாங்கத்துக்கு இனவாதம் இல்லை என்றால் இன்றைய தினம் கருப்பு ஜூலையை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். இன்றைய தினத்தை சகலரும் நினைவு கூறும் தினமாக தற்போதைய அரசாங்கம் மாற்றியமைத்திருக்க வேண்டும். எனினும் இதற்கு மாறாக வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கின்றது. உத்தியோகபூர்வ மன்னிப்பு இதுவரையில் கேட்கப்படாத நிலையில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் கருப்பு ஜூலையை நினைவு கூறுகின்றனர் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோன் மீதான குற்றங்கள் தொடர்பில் விசாரணை நடத்தும் விசாரணை குழுவின் அறிக்கை தொடர்பில் எடுக்கக்கூடிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் விளக்கமளித்தார். 2022 ஜூலை 22ஆம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட 2022ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் சட்டத்தின் 3E மற்றும் 3U பிரிவுகளுக்கமைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனினால் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு தவறான நடத்தைகள் மற்றும் பதவிக்கான அதிகாரத்தை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக அந்த சட்டமூலத்தின் 5ஆம் பிரிவுக்கு அமைய நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை தொடர்பில் எடுக்கக்கூடிய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் சபாநாயகர் அறிவித்தல் மூலம் விளக்கமளித்தார். அதற்கமைய நேற்றைய சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கையின் மென்பிரதி ஆங்கில மொழியில் நேற்றைய தினமே நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் அத்துடன் நேற்றைய தினம் சபையில் பெற்றுக்கொண்ட அனுமதிக்கு அமைய அந்த அறிக்கையை அச்சிட்டதன் பின்னர் சபையின் உறுப்பினர்களின் பரிசீலனைக்காக விநியோகிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கைக்கு அமைய தேசபந்து தென்னகோன் குற்றவாளியாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதால் 2022ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் சட்டத்தின் 17ஆம் பிரிவுக்கு அமைய அவரை பதவியில் இருந்து அகற்றுவதற்கான தீர்மானம் ஒன்றை நாடாளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சபாநாயகர் அறிவித்திருந்தார். நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகள் 27 பிரகாரம் நாடாளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டு 5 குழு நாட்களின் பின்னர் இந்த தீர்மானம் நாடாளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் சேர்க்கப்படுவதுடன் அது தொடர்பில் நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவினால் தீர்மானிக்கப்படும் தினமொன்றில் அதனை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ள முடியும் எனவும் நாடாளுமன்ற முழு உறுப்பினர்களின் பெரும்பான்மையானோர் சார்பாக வாக்களித்தால் அச்சட்டத்தின் 18ஆம் பிரிவுக்கு அமைய தேசபந்து தென்னகோனை உடனடியாக பதவியிலிருந்து அகற்றுவதற்கு ஜனாதிபதியை அறிவிப்பதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். புதிய பிரதம நீதியரசராக பிரதீன் பத்மன் சூரசேனாவின் பெயரை அரசியலமைப்பு பேரவை ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்றைய அரசியலமைப்பு பேரவை கூடிய போது இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. புதிய பிரதம நீதியரசர் பதவிக்கு உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனாவின் பேரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்துள்ளார். இந்த பரிந்துரை நேற்று தினம் அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பப்பட்டது. பிரீத்தி பத்ம சூரசேனா 1985 கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பௌதிகவியல் பட்டம் பெற்றார். அதே ஆண்டில் இலங்கை சட்டக்கல்லூரியிலும் சேர்ந்தார். 1989ஆம் ஆண்டில் சட்டத்திறனியாக சத்தியப்பிரமாணம் செய்ததன் பின்னர் அவர் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் அரசு சட்டத்திறனியாக இணைந்துள்ளார்.
2007ஆம் ஆண்டு முதல் மேல் நீதிமன்ற நீதிபதியாக செயற்பட்டு வந்த அவர் 2016ஆம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். அத்துடன் 2018ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி முதல் 2019ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி வரை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராகவும் பதவி வகித்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் 2019ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதியன்று உயர் நீதிமன்ற நீதியரசராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஊழல், மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரிக்கும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் தலைவராகவும் பணியாற்றிய பிரீதி பத்மன் சூரசேன 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நீதி சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். திருகோணமலை மாவட்டம் மூதூர் சம்பூர் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக எதிர்வரும் 30ஆம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கும் தொல்பொருளியல் திணைக்களத்துக்கும் மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி திருமதி தஸ்னீம் பௌஷான் உத்தரவிட்டுள்ளார். அந்த பகுதிக்கு இன்று புதன்கிழமை விஜயம் மேற்கொண்டுள்ள கள ஆய்வை மேற்கொண்டிருந்த நீதிபதி அங்கு வருகை தந்திருந்த திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரிக்கு அந்த இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பாக மிதிவடி அகற்றும் நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு தொல்லியல் திணைக்களத்திடம் அந்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்ட நீதிபதி குறித்த அறிக்கைகளை இரு தரப்பினரும் எதிர்வரும் 30ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொண்டார். அந்த இடத்துக்கு அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் அதிகாரிகள் இன்று வருகை தந்திருந்தனர். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் ஆய்வு மிதிவடி அகற்றும் நிறுவனம் மிதிவடி அகற்றுவதற்கான அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பகுதியில் இருந்து சிதைந்த மனித மண்டையோடும் மற்றும் எலும்பு பகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. அதனை அடுத்து மூதூர் பதில் நீதவானின் உத்தரவிற்கமைய அகழ்வு பணிகள் இன்று வரை இடைநிறுத்தப்பட்டிருந்தன. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. தாம் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளதனூடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அரசியல் அமைப்பின் பிரிவுகள் 12(1) படி சட்டத்தின் முன் சமமற்ற முறையில் நடத்துதல், 12(2) படி அரசியல் கருத்தின் அடிப்படையில் பாகுபாடு, 13(1) படி காரணமின்றி கைது மற்றும் 13(2) படி சட்டத்தின் சரியான செயல்முறை இல்லாது கைது ஆகியவற்றின் கீழ் இந்த வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. மனுதாரர் பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா மற்றும் சட்டத்தரணி உதய கம்மன்பில ஆகியோர் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். வரலாற்று சிறப்புமிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் தேர் திருவிழா இன்று இடம்பெற்றது.
போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி புடினை நேரில் சந்தித்து பேச தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் இந்த போரை ஒருபோதும் விரும்பவில்லை எனவும் போரை தொடங்கியுள்ள ரஷ்யா தான் அதனை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உயர்மட்ட சந்திப்புகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு முன் நிறைய வேலைகளை செய்ய வேண்டும் என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக விரைவில் ஒரு உச்சி மாநாடு நடைபெறும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ரஷ்யா தற்போது உக்ரைனில் பல்வேறு பகுதிகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.